ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குழம்பு வைக்கணும்ப்பா. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி குழம்பு வச்சு. ஸோ இன்றைக்கி வைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா முழுசாக போட்டு அதை கூட சாப்பிட மாட்டேங்கிறாங்க. பூண்டும் அதே மாதிரி பாருங்கள் இடித்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு இருபது இருபத்தஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு இந்த கார குழம்பு தாளிக்கிறதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்க, அதுக்கு அதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் தான். நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து ரெண்டே ரெண்டு பழம் தாங்க அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா வதக்கினாலாம் நமக்கு விலைக்கு வந்து குவான்டிட்டி கிடைக்காது குழம்பு அந்தளவுக்கு. தாளிக்கிறதுக்கு கடுகு, இது வந்து தனியா பவுட்ரு, புளி கரைசல் ஒரு ஒரு ஒன்றரை கிளாஸ் இருக்கும். ஒன்றரை கிளாஸ் சின்ன கிளாஸில் ரெண்டு கிளாஸ் இருக்கும் போதும், அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் எடுத்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னாக்கா முருங்கைக்கீரை பவுட்ரு, சீரகம் வச்சுருக்கேன். இது வந்து கஸ்தூரி மேத்தி, இது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பவுட்ரு. ஸோ இதெல்லாம் போட்டு தாங்க நான் இந்த ஒரு காரக்குழம்பு வைக்க போகிறேன். ஏன்னா எல்லாரும் இந்த மாதிரி போட்டு செஞ்சாதாங்க நம்ம ஹெல்த்துக்கு நல்லது, சாப்பிடுவாங்க, குழம்புல கரைஞ்சிடும். ஸோ தனியாக எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணுறது தான் ரொம்ப பெஸ்ட், நல்லது. கடாய் வச்சுருக்கேன் பாருங்க. இதில் வந்து கடாய் காஞ்சிருச்சு, நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எனக்கு குழம்பு நல்லா கொஞ்சம் எண்ணெய் குவான்டிட்டி அதிகமாக தான் தேவைப்படும். ஊற்றுறப்ப கொஞ்சம் நிறைய ஊற்றிட்டு அடுத்தது கடுகு கடுகு போட்டேன். ஃபுல்லில் வச்சிடலாம், பொரியட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கார்லிக். கார்லிக் வந்து முழுசாக போடாதீங்க, கொஞ்சம் தட்டி தட்டி போட்டிங்கனாக்கா நல்லா வாசனை நல்லா கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் இது போட்டுக்கலாம். போட விழுந்தியா? ஆ விழுந்துருச்சு. நல்லா செவுக்கட்டுங்க. நல்லா இந்த மாதிரி தட்டி போட்டோம்னாக்கா குழம்பு வாசனை நல்லா இருக்கும். ஸோ மோஸ்ட்லி அதனால தான் தட்டி போடுறது. இது நல்லா பாயில் ஆகட்டும், செவந்து வரணும் கோல்டு நேரத்தில். இந்த அளவுக்கு செவந்து வந்தால் போதும். ஏன்னா வெங்காயத்தோடு சேர்த்து திரும்பவும் நம்ம வதக்கும் இல்லையா, அதில் அது கரெக்டாகிடும். இப்போ இதோடு சேர்ந்து நல்லா வதக்கிறப்போ வெங்காயமும் அதுவும் நல்லா கரெக்டாக வந்துடும். அப்போவே பூண்டு கோல்டு நேரத்தில் வந்துருச்சு. சரி, நல்லா பாயில் ஆகட்டும். வெங்காயம் நல்லா பாருங்க மிங்கிள் ஆயிடுச்சு ரெண்டுமே. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிஞ்சு சீரகம். இது ரொம்ப மஸ்ட்டுங்க குழம்பு குழந்தை சாரி குழம்புக்கு. ஏன்னா டைஜஷனுக்குலாம் நல்லா சப்போர்ட் பண்ணி நல்லா இது பண்ணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுக்கிற ரெண்டு தக்காளி ஊற்றிக்கலாம். இதை ஊற்றிட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதுலேயே நல்லா கொஞ்சம் வதக்கணும். இந்த எண்ணெயிலேயே நல்லா நல்லா கொதிக்குது பாருங்க. நல்லா அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. போகிறோம், இந்த அளவுக்கு கொதிச்சா போகிறோம். நான் இப்போ ஸ்லோ பண்ணிட்டேன். அடுத்தது நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லாமே போட்டுக்கலாங்க. இது கஸ்தூரி மேத்தி, அதாவது வெந்தயக்கீரை போடுறது. இது கருவேப்பிலை பவுட்ரு.
இது முருங்கைக்கீரை பவுட்ரு. இது பாருங்க, ஜாகரி வெள்ளை எடுத்து வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் டர்மரிக் மஞ்சள், குழம்புக்கு உண்டான சில்லி பவுட்ரு, அதாவது மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா தனியா பவுட்ரு. ஸோ இது போட்டோம் இல்லையா, இது ஒரு கிளறி கிளறிட்டு அப்புறம் நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். கிளறிட்டோம் பாருங்க. இது எண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். காரக்குழம்புனால கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படும் தான். ஆ இப்போ வந்து இதில் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு நம்ம கொதிக்க விடலாம். பாருங்க, எல்லாம் தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு எல்லாம் நல்லா கலரி விட்டுட்டேன். குழம்பு பாருங்க எவ்வளோ அட்ராக்ஷன் ஆகுதோ. ஸோ ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இது. இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடணுங்க. அடுத்தது ஃபைனல் டச் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கல்லுப்பு. ஒரு ஒரு ஸ்பூனுக்கு கல்லுப்பு எடுத்திருக்கேன். போட்டுட்டு தேவையானப்போ நம்ம கூடுதலாக வேணா போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொச்சி இன்னும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். பாருங்க, குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவு போகிறோம். நான் ஆஃப் பண்ணிடுறேன். என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிருப்பேன். அஞ்சு நிமிஷம் ரெண்டு மூணு நிமிஷம் இருக்குன்னு நினைக்கிறேன் கொதிக்க வச்சிருப்பேன். சூப்பராக வந்துருச்சு பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எந்த ஒரு பொருள் நம்ம செஞ்சு சாப்பிட்டாலும் அதுல ஏதாச்சும் நமக்கு ஹெல்த் பெனிஃபிட் கண்டிப்பா தேவைங்க நம்ம உடம்புக்கு. ஸோ அது அதை கொண்டு தான் இந்த குழம்பே நான் பண்ணியிருக்கேன். நீங்க இந்த மாதிரி இந்த மாதிரி மூலிகை இந்த மாதிரி பவுடர்லாம் போட்டு செஞ்சு இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கு இன்னும் ரொம்ப நல்லது. So okay friends, anyway thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.